Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ஒரு நர்சரிக்கு போகிறீங்க. அப்படி நர்சரிக்கு போகும்போது அந்த நர்சரியில் போய் ஒரு ரோஜா செடி வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ரோஜா செடியை எந்த மெத்தடில் செலக்ட் பண்ணி எடுக்கணும், அந்த செடியை எப்படி எடுத்தால் நம்ம வீட்டில் வந்து சூப்பராக வந்து பூக்கள் வந்து எப்படி பூக்குன்றதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆளுங்கிறத கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ நம்ம நர்சரியில் இருக்க செடியவே உங்களுக்கு வந்து சாம்பிளாக வந்து செஞ்சு காமிச்சிடுறேன். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா 7 டேஸ் ரோஸ் தான். இப்போ நியூவாக வந்து நியூ கலெக்ஷன் தான். எல்லா செடியுமே 7 டேஸ் ரோஸ் கலெக்ஷன். இது பிங்க் கலரு, இந்த பிங்க் கலர் தான். இந்த ஃபுல்லாமே 7 டேஸு. அதிக வெயில் அடிக்கிறனால ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கலர் ஃபுல்லாமே அப்படியே இந்த மாதிரி ஒயிட் கலராக பூக்கள் வந்து பூக்குது. ஏன்னா அதிக வெயில் அடிக்கிறனால பூவோட தன்மை பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பூ வந்து ஒரு 4 நாள் கழிச்சு தான் பூக்கள் பூக்கும். ஆனால் அந்த வெயில் அதிகமாக அடிக்கிறனால டக்குன்னு ஓப்பன் ஆயிரும். இப்படி ஓப்பன் ஆகும்போது இதழ்களும் வந்து கம்மியாக தான் இருக்கும். பூக்களும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கலர் வந்து டார்க்காகவும் வந்து நமக்கு கிடைக்காது. வெயில்னால இந்த மாதிரி டக்குன்னு ஓப்பன் ஆயிரும் ஃப்ளவர் பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த செடியை வந்து எப்படி செலக்ட் பண்ணி எடுக்கணும்? முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடியை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா செடி பிரான்ச் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ இது ஃபுல்லாமே 7 டேஸ். எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா பிரான்ச் நிறையா தான் இருக்குது. இப்போ கலர் ரோஸில் போய் காமிக்கிறேன். இது ஃபுல்லாமே கலர் ரோஸ் தான். இப்போ ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் 3 லீஃப்லேருந்து 7 லீஃப் வரைக்கும் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோஜா செடியில் 7 லீஃப் இருந்தால் பூக்கள் வந்து பூக்காது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 7 லீஃப் இருந்தால் வந்து பூக்கள் வந்து பூக்கும் தாராளமாக வந்து. இப்போ இந்த செடி பாருங்களேன், மேலே வந்து 3 லீஃப் இருக்குது, கீழே வந்து 7 லீஃப் இருக்குது. இப்போ ரோஜா செடியில் இந்த மாதிரி லீஃப்னா 7 லீஃப், 3 லீஃப், 5 லீஃப் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் பூக்கள் பூக்கக்கூடிய பூக்காத ரோஜா 7 லீஃப் வந்து இந்த ஒட்டுக்கு கீழே இருந்து தலையும். இப்படி ஒட்டுக்கு கீழே இருந்து தலையிற 7 லீஃப் வந்து பூக்கள் வந்து பூக்காது. அது நார்மலாக நீங்கள் ரோஜா செடி எந்த ரோஜா செடி வாங்கினாலும் அந்த ரோஜா செடியில் வந்து பொதுவாக ரோஜா செடியை நீங்கள் வாங்கினா கூட அந்த 7 லீஃப் வந்து இந்த ஒட்டுக்கு கீழேயோ ஒட்டுக்கு மேலேயோ இந்த மாதிரி இடத்துல வந்து தளைஞ்சு வரும். அதனால் அந்த 7 லீஃப் இருந்தால் கூட அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லேசாக கிள்ளி விட்டிங்கனாலும் கட் பண்ணி விட்டிங்கனாலும் அது வந்து அடுத்து உங்களுக்கு வந்து தளைஞ்சு வராது. மேக்ஸிமம் ரோஜா செடியில் கிராஃப்டிங் பண்ணுறதுனால 7 லீஃப் தான் இருக்கும். இப்போ ரோஜா செடியை எப்படி செலக்ட் பண்ணி எடுக்கிறது? அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலத்தில் கூட நீங்கள் ஏதாவது ஒரு செடியை செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சா கூட உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து குரோத்திங் ஆயிரும். ஆனால் அந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி செடியாக செலக்ட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் செடி வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது எந்த ஒரு ஃபால்ட் ஆகாமல் பூக்கள் வந்து நல்லா வந்து பூக்கள் வந்து பூக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ 30, 60, 100 இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து ரோஜா செடிகள் பொதுவாக ஒவ்வொரு நர்சரியில் ஒவ்வொரு மாதிரி ரேட்டில் வந்து வச்சுருப்பாங்க.
இப்போ இந்த செடி பார்த்தீங்கன்னா அந்த 120 ருபீஸ் ரோஜா செடி தான், 120 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ள ரோஜா செடி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய செடி நீங்கள் நர்சரியில் போய் வாங்குறீங்கன்ற போது நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 பிரான்ச்சாவது இருக்கணும். இப்போ இந்த செடியில் வந்து 3 பிரான்ச் இருக்குது, மேக்ஸிமம் 2 பிரான்ச்சாவது இருக்கணும். அப்படின்னா தான் ஒன்று இல்லாட்டி ஒன்றில் வந்து உங்களுக்கு க்ரோத்திங் வந்து இருக்கும். ஒன்று காஞ்சு போனால் கூட உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு விஷயம் தெரியாது. ஒரே சிங்கிளாக நீங்கள் செடி வந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா இப்போ எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா 2 பிரான்ச்சோடு தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சிங்கிள் பிரான்ச் இல்லாமல் பிரான்ச் வந்து ஒரு கிளைகள் இருக்க மாதிரியோ இல்லைன்னா ஒரு 3 கிளைகள் 2 கிளைகளுக்கு மேலே இருக்க மாதிரி செடியாக வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தது ரோஜா செடி வாங்கும்போது ரோஜா செடி எதுவும் வாட்டமாக இருக்கான்றதை மெயினாக வந்து பார்க்கணும். இப்போ இந்த செடி பாருங்களேன், இந்த செடி ஃபுல்லாமே நல்லா தான் இருக்குது. பட் இலைகள் வந்து பழுத்து கொட்டுது. இப்படி பழுத்து இருக்கனால அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது எதனால் பழுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி செடியை ஃபுல்லாக ஒட்டி ஒட்டி ஒன்றா வச்சுருக்காங்கல்ல, இப்படி ஒட்டி ஒட்டி வச்சுருக்கும் போது இந்த இடத்துல வந்து சன்லைட் படாமல் இருக்கிறனால ஃபுல்லாக நிழலாக இருக்கிறனால அது இலைகள் எல்லாமே பழுத்து கொட்டிடும். இலைகள் பழுக்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது இலைகள் கொட்டுனா வந்து உங்களுக்கு வந்து தளைஞ்சு வந்துடும். ஒரு சில மாதிரி சுணங்கள் மாதிரி இருக்கும். இந்த இருக்கு பாருங்களேன், இந்த மாதிரி ஈரப்பதம் அதிகமாக நர்சரியில் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் தண்ணி நிறைய ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது செடி வந்து இந்த மாதிரி சுணங்கும். இந்த மாதிரி சுணங்கியிருக்கான்றதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி செடி வந்து செலக்ட் பண்ணாதீங்க. அடுத்து நீங்கள் நர்சரிக்கு போய் செடி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஈரப்பதம் பார்த்தீங்கன்னா அப்படி தேங்கி இருக்குன்னா அந்த செடியை எடுக்காமல், இப்போ தண்ணி ஊற்றினாலும் இந்த மாதிரி செடி வந்து மண் ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்து எடுங்க. ரொம்ப ஈரப்பதமாக வந்து எடுக்காதீங்க. ஒருவேளை நர்சரியில் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய ஊற்றி வச்சுருப்பாங்க. அப்படி ஊற்றி வச்சுருந்தாலும் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் செடியை வாங்கிட்டு போங்க. ஏன்னா ரொம்ப ஈரப்பதமாக இருக்கும்போது நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னும் போது செடி வந்து அந்த வேர் சேக்காகி இந்த மாதிரி ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா எதனால் இந்த மாதிரி வாட்டம் வாடி இருக்குன்னா அதிகமான ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஹெவியான ஃபெர்டிலைசர் கொடுத்துருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி ஃபால்ட் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஈரம் அதிகமாக இருக்கும்போது இந்த செடி வந்து எவ்வளோ சேக்காகுதுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ சேக்காகவே கூடாது. இப்படி சேக்காகிறனால தான் செடி வந்து நமக்கு வந்து ஃபால்ட் ஆகிருக்கு. இப்போ நார்மலாக செடி வந்து சேக்காகும். எந்த அளவுக்கு சேக்காகும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஈரப்பதம் இருக்கிறனால இந்த மாதிரி லைட்டாக சேக்காகும். இது பார்த்தீங்கல்ல இந்த சேக்கு இருக்க தான் செய்யும், கொஞ்சோண்டு இருக்கும். அது எவ்வளோ சேக்காச்சுன்ற வீடியோவில் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த அளவுக்கு ஹெவியாக சேக்காகிற மாதிரி இருக்குது வேண்டாம். அந்த செடியை நீங்கள் செலக்ட் பண்ணாமல் மற்ற செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கான்றதையும் பார்த்துக்கோங்க.
வேறு செடி நீங்கள் வாங்கும்போது சுணங்கள் இருக்கான்றதையும் பார்த்துட்டு ஒரு நல்ல ஹெல்த்தியான ரோஜா செடியாக நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கி வச்சிங்கனாலே போதும். இந்த மாதிரி நிறைய ரோஜா செடிகள் நம்ம நர்சரிலையும் இருக்குது. வேணுன்றவங்க வீடியோ தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஐன் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை வாங்க தோது இல்லைன்றவங்க உங்கள் பக்கத்தில் இருக்க நர்சரியில் போய் விசிட் பண்ணி பார்த்து நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி ரோஜா செடியாக வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மகிட்ட இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2 பிரான்ச்சுக்கு குறையில்லாமல் 2 பிரான்ச்சுக்கு மேலே இருக்க மாதிரி தான் உங்களுக்கு பிளான்ட் வந்து சென்ட் பண்ணுவோம். அதே இது இந்த கொத்து கொத்தா பூக்கிற ரோஜா செடி இருக்குது. கொத்து கொத்தா பூக்கிற ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் லீஃப் வந்து குட்டி குட்டி லீஃபாக தான் இருக்கும். இப்போ அதை நார்மலாகவே பார்த்துடலாம். எப்படின்னா இப்போ பெரிய பெரிய பூக்கள் பூக்கக்கூடிய ரோஜா செடியோட இலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா லீஃபும் அதுக்கு தகுந்த மாதிரி பெரிய பெரிய லீஃபாக தான் இருக்கும். இது பார்த்தீங்களா, இது வந்து double colour, yellow orange, yellow orange. இது வந்து பியூர் ஆரஞ்சு கலரு. லீஃப் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய லீஃபாக இருக்குன்னு. இந்த மாதிரி செடிகள் ஃபுல்லாமே பூ நல்லா பிக் சைஸாக பெருசு பெருசாக வந்து பூக்கள் வந்து பூக்கும். இந்த ரெட்டு பார்த்தீங்களா எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லீஃபாக தான் இருக்கும். 7 லீஃப் இருக்க தான் செய்யும். 7 லீஃப் இருக்கனால எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் 7 லீஃப் இருக்குன்றனால தாராளமாக செடி வந்து வாங்கலாம். 7 லீஃபுக்கு வந்து அந்த காரணம் சொன்ன கிராஃப்டிங் கீழே அது பொதுவாக எல்லா ரோஜா செடியிலுமே வரும். அதில் பார்த்தீங்களா ஒட்டு கட்டியிருக்காங்க, அந்த ஒட்டுக்கு சைடில் இடம் தளைஞ்சு வருது. வெறும் இது நார்மல் குச்சி. இந்த மாதிரி குச்சி இது தளைஞ்சு வரும்போது லேசாக கிள்ளி எடுத்துருங்க. இது முனி லீஃப் முதல் கொண்டு 7 லீஃபாக தான் இருக்கும். இப்போ அதே மாதிரி தான் இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் லீஃப் வந்து குட்டி குட்டி லீஃபாக தான் இருக்கும். இது வந்து பிங்க் கலர் பட்டன் ரோஸு. அடுத்து கொத்தா பூக்கு பெருசாக கொத்தா பூக்கிற ரோஸோட இலைகளும் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்காது. ஒரு இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அதோட லீஃப் வந்து ஒரு நார்மல் லீஃப் வந்து இருக்கும். அந்த மாதிரி செக் பண்ணி பார்த்து நீங்கள் நர்சரி போய் விசிட் பண்ணி பார்த்து எடுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.